வணக்கம் ஓம் காளி காளி அஷ்ட மாந்திரீக பயிற்சி அஷ்ட அஷ்டமாந்திரிகம் மாந்திரிகத்தில் வந்து கரு உரு கருமாந்திரிகம் ரெண்டு வகையில் இருக்கும் மிகவும் மனிதர்களுக்கு நன்மையும் செய்யக்கூடிய தெய்வமாகவும் தீமையும் செய்யக்கூடிய ஆக்ரோச தெய்வமாகவும் விளங்கக்கூடிய காளிமா தாயினுடைய மந்திரங்களை சொல்லி பல வகையான துஷ்ட ஆத்மாக்களும் இருக்கிற இடத்தை விட்டு விரட்டி அடிக்கக்கூடிய வேலையும் இருக்கு அது மட்டும் இல்லாம துஷ்ட ஆத்மாக்கள் வந்து எரிந்து சாம்பலாகி போகக்கூடிய ஒரு மந்திரங்களும் இருக்கு இந்த மந்திரங்களை வந்து எப்படியெல்லாம் பிரயோகம் செய்து உடம்புக்குள்ள இருக்கக்கூடியது அதான் கேட்டீங்கன்னாக்கா இது வந்து எளிமையான முறையில் செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம் இது ருத்ரகாளி மந்திரம் சொல்லுவாங்க ஒவ்வொரு தன்னுடைய நேரம் கெட்ட நேரத்தங்களில் போயிட்டு அந்த ஆத்மாக்கள் பின்னும் நோக்கி வருவது ஏவல் பில்லி சூனியத்தால் வந்து ஏவி விடப்படக்கூடியது அதுக்கப்புறம் கேட்டீங்கனாக்கா பெண்கள் வந்து மாத விடை காலங்களில் வந்து வெளியில் செல்வது முதல் முறையாக ஒரு பெண் வந்து பெரிய மனுஷி ஆகும் போது தெரியாம போறது இல்ல யாரோ ஒருத்தருக்கு செய்ததை நாம் தாண்டதே இல்லை உங்களுக்காக செய்து விட்டதை வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு குடும்பத்தையே ஆட்டி படைப்பது மன பயம் கிளி எதை பார்த்தாலும் பயம் இருட்டை பார்த்தா பயம் அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு ஆத்மா உங்ககிட்ட பேசுகிற மாதிரி உங்க கூடவே இருக்கிற மாதிரி அது மட்டும் இல்லை இந்த துஷ்ட ஆத்மாக்களை வந்து எப்படி பிடிப்பாங்க அப்படின்னாக்கா சூரிய கிரகண நாட்களில் அடுத்தது அமாவாசைக்கு மறுநாள் அமாவாசை முடிந்து அதற்கு பின்னாலாக சொல்லலாம் அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் வந்து இறந்தவர்களுடைய ஆத்மாக்களை வசீகரம் செய்து அதை வந்து பிரயோகம் செய்வது அடுத்தது சனிக்கிழமையில் இறந்தவர்களை வந்து அந்த ஆத்மாக்களையும் வசியம் செய்யலாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மரணம் அடைந்தவர்களை வச்சுதான் இந்த வேலையை செய்ய முடியும் மரணம்ன்றது வந்து சாதாரண மரம் மரணமாக இருக்கக்கூடாது அது துர்மரணமாக இருந்தால் இப்படி செய்யும் சரி மாந்திரிகத்தால செய்து ஏவி விடப்பட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ள மனிதர்களுக்கும் அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு மட்டும் அது பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு அதாவது கேட்ட நரகத்தை கண்ணால் காட்டக்கூடிய அளவுக்கு கொடுமையா இருக்கும் தலையை தலையில இருக்கிற முடிய பிச்சி போடுவாங்க தானாவே சிரிப்பாங்க தானாவே அழுவாங்க அவங்களுக்கு பயம் வந்தாக போயிட்டு இருட்டுல ஒழிவாங்க இருட்டுல ஒழியும் போது சத்தம் வரும் நைட்ல படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே இவர்களுடைய கிணவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாமிசம் கலந்த உணவு உதிரம் கலந்த உணவு அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு கிணவன் வந்தாவே ஆண் பெண் சேர்ற மாதிரி பெண் ஆண் சேர்ற மாதிரி பலவந்தப்படுத்துற மாதிரி இப்படி பல வகையில சொல்லிக்கிட்டே போலாம் எத்தனையோ வகையில வந்து இந்த துஷ்ட ஆத்மாக்கள் வந்து மனிதர்களை பற்றி கொள்ளும் அதாவது பிரம்ம ராட்சி ஆணா இருந்தா பெண்ணை பிடிப்பாங்க பெண்ணா இருந்தா ஆணை பிடிப்பாங்க ஆண் ஆணை வந்து பிடித்து கொண்டால் அதை வந்து விரட்டுவது மிகவும் கடினமாக இருக்கும் ஏன்னு கேட்டீங்களாக்கா ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு வந்து வசீகர் ஆவறதில்லை ஆனா பசி அவர்களுக்கு தேவையானது வந்து உயிரோ உதிரமோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா பல வகையான பொருட்கள் தேவைன்றதுக்காக அந்த ஆண் மூலியமாக அந்த ஆத்மாக்கள் வந்து தன்னுடைய தீராத ஆசைகளை தீர்த்து வைத்துக் கொள்வதற்காக அவர்களை வந்து பற்றி கொள்ளும் பெண் பெண்ணை பிடித்தாலும் இதே மாதிரி பிரச்சனையா தான் இருக்கும் எப்படி இருந்தாலும் உங்களுடைய நேரம் சரியில்லாத நேரத்தில் நடந்த தவறாக இருக்கலாம் இல்ல உங்களுக்கு எதிரிகளோ அல்லது துரோகிகளோ அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களோ வெளியில் இருக்கிறவங்களோ யார் மூலியமாவது ஏவி விடப்பட்டு வந்து சேரக்கூடிய இந்த துஷ்ட ஆத்மாக்களாக இருக்கலாம் இந்த துஷ்ட ஆத்மாக்களை வந்து மாந்த அதாவது உங்களால மாந்திரிகம் செய்து பணத்தை செலவு பண்ணி செய்து கொள்ள முடியாத ஒரு நபராக இருந்தீங்கன்னாக்கா நீங்க இந்த எளிய முறையில வந்து இந்த பரிகாரத்தை செய்து இந்த மந்திரம் மூலியமாக என்ன ஒண்ணு கரு கருமாந்திரிகம் என்பது எளிதில் அதான் கேட்டீங்கன்னாக்கா ஒரு வாரம் அல்லது கேட்டீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு நாளில் வந்து உங்களுக்கு குணம் ஆகுதுன்னு இந்த மந்திரமாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு உருக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்குறீங்களா அதுக்கப்புறம் இது வந்து எந்திரமாக இந்த மந்திரமாகப்பட்டது எந்திரமாக உங்களுடைய உடலை சுற்றி உங்களை பாதுகாப்பு கவசமாக இருந்து காப்பாற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அதனால கொஞ்சம் இத செய்யறதுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் அதை பார்த்து கரெக்டா செய்துக்குங்க உங்களுக்கு உண்டான நன்மைகள் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகும் இதை செய்யும்போது வந்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையாக இருக்க வேண்டும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களனாக்கா நீங்க செய்யறது வந்து அமாவாசையாக இருந்தால் பரவாயில்ல அமாவாசைக்கு மறுநாள் தான் இதெல்லாம் செய்வாங்க நீங்க எதுக்கு அமாவாசை செய்ய சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா சிவனம் சக்தியும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் வந்து சூரியனோ அல்லது சந்திரனோ நீசம் பெறக்கூடாது அப்படி நீசம் பெற்று இருந்தா மாந்திரிக பலிதும் ஏற்படாது மந்திர பிரயோகம் ஆகாது சூரியன் நீசமாகக்கூடிய ஒரே ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் வந்து அதாவது புரியுமா புரியாதோ ஐப்பசி மாதத்தில் வந்து சூரிய பகவான் நீசம் பெறுவார் கார்த்திகை மாதத்தில் வந்து சந்திர பகவான் நீசம் பெறுவார் இந்த இரண்டு மாதங்களை தவிர்த்து மற்ற நாங்க ஐப்பசி மாதம்ன்றது வந்து திருமணத்துக்கு மற்ற எல்லா விதமான சுபநிகழ்ச்சிகளுக்கும் நல்ல மாதம் கார்த்திகை மாதம்ன்றது வந்து கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடிய அந்த மாதத்தில் வந்து இது எல்லாம் செய்ய வேணான்னு சொல்றீங்களே அன்னைக்குத்தானே இந்த பூமிக்குள்ள வந்து கேட்டீங்கன்னாக்கா தெய்வ தேவதைகளாம் வந்து எல்லா கோயிலுக்கும் வந்து போறாங்க கோயிலுக்கு வந்து போவாங்க உடம்புல இருந்து ஆத்மாவெல்லாம் அங்கே ஓட்ட மாட்டாங்க புரியுதுங்களா எல்லா விதமான கோயிலுங்களுக்கு வந்து அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கதவுகளை திறக்கப்படக்கூடிய மாதங்கள் தான் இல்லைன்னு சொல்லல ஆனா அந்த மாதங்களில் ஜோதிடம் மாந்திரீகம் சித்த மருத்துவம் அதுக்கப்புறம் வானொலி சாஸ்திரம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா சோடி பிரசனம் இது எல்லாமே வந்து மனிதர்கள் தன்னுடைய பல வகையான துன்பங்களுக்கு பிறகு இதை செய்து இது பண்ணி அதுக்காக எத்தனையோ கஷ்டப்பட்டு சித்தர்கள் வந்து தன்னுடைய உயிர்களையும் இதுக்காக வந்து கொடுத்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது இந்த மாதங்களில் வந்து சூரிய நீசம் என்றால் என்ன சூரிய பகவான் பலமிழந்து இருக்கிறார்னு அர்த்தம் அவரால் வந்து எந்த வகையான நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்னு அர்த்தம் சந்திர நீசமா இருக்கிறனாக்கா சூரிய பகவான் வந்து ஆத்மா காரகன் உயிர்காரகன் உயிர்காரகன் நீசம் பெறும்போது அந்த நேரத்துல வந்து மிகவும் கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாம சந்திரன் நீசம் பெறக்கூடிய ராசி விருட்சக ராசி கார்த்திகை மாதத்துல சொல்லியிருக்கோம் அந்த கார்த்திகை மாதத்தில் உடல் காரகன் உடலை காக்கம் சந்திர பகவானை மனதை குறிக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் நீசம் பெறும்போது தவறுகள் நடந்துடும் நீங்க மாந்திரிகத்தை பிரயோகம் செய்யும் போது தவறுகள் நடந்து விட்டால் அந்த மந்திர பிரயோகமும் உங்களுக்கு வந்து ப பயனில்லாம போச்சிங்களாக்கா என்னவோ சொன்னாங்க சைதம் எங்க பலிதமாச்சுன்றது மன விரக்தி ஏற்படும் சரிங்களா தான் இவ்வளவு உங்களுக்கு நான் சொல்லிடுறது அதாவது ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமோ இந்த மாந்திரிகம் என்பது உங்களுக்கு மிகவும் இந்த மந்திரத்துல சொல்ல வேண்டியது இல்லை மாந்திரிகமே அந்த மாதத்தில் வந்து குறைவாக தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும் சரிங்க இல்ல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீசபங்க ராஜ யோகம் வந்து அது தனிப்பட்ட முறையில் வரும் வெற்றி உண்டான இந்த ரெண்டு மாதம் ஆத்மா காரகனும் உடல் காரகனும் நீசம் பெறும்போது நாமளும் கொஞ்சம் ஒதுங்கி நின்று பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரலாம் சரி அடுத்ததாக ருத்ரகாலி அதான் கேட்டீங்கன்னாக்கா உதிரகாளி ருத்ரகாலி துஷ்ட ஆத்மாக்களை அழித்தொழிக்கும் தெய்வத்தை தெய்வமாகவே நம்மளுக்கு இருக்கிறதுனால இதை செய்யறதுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க இத நீங்க முயற்சி பண்ணி செய்யுங்க சனிக்கிழமையும் செய்யலாம் ஆனா சனிக்கிழமை சனிக்கிழமை என்பது வந்து பகலில் இது செய்யக்கூடாது இரவிலும் அதிகாலையில மட்டும் தான் செய்யணும் அப்போ செவ்வாய்க்கிழமைனாக்கா மத்தியத்துக்கு மேல செய்யலாம் தாராளமா நீங்க செய்து நீங்க பயன்படலாம் சூரியன் வந்து உதைத்த பிறகும் நீங்க செய்யலாம் மாந்திரிகத்துல அப்படி செய்யும் போது பல வகையான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா இது செய்வதற்கு உங்களுக்கு தேவை கொஞ்சமா நீங்க என்ன பண்ணீங்களா ஏற்கனவே ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அது மாமிசத்தை சொல்லியிருப்பேன் அந்த மாமிசம் என்பது வந்து பன்றி இறைச்சியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன் இது நீ செய்யறதுக்கு ஒண்ணு வேணாம் உங்க காலடி மண்ணை எடுத்துக்கோங்க உங்க காலடி மண்ணை எடுத்து அதுக்கப்புறம் அந்த அந்த காலடி மண்ணில் வந்து உங்க யாருக்கு வந்து இந்த துஷ்ட ஆத்மாக்களுடைய பிரச்சனை இருக்கோ அதுக்கு வந்து கருப்பு வஸ்திரம் அதான் கேட்டீங்கன்னா கருப்பு துணி உங்களுடைய நீங்க போட்டுக்கிட்டு இருந்த துணியா இருந்தாலும் சரி இல்ல நீங்க வாங்கிட்டு வந்தாலும் சரி ஆனா அதில் வந்து உங்களுடைய வேர்வை பட்டு யாருக்கு வந்து இந்த துஷ்ட ஆத்மானால பாதிப்பு ஏற்பட்டு அவங்க வந்து என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த கருப்பு வஸ்திரத்தினால் வந்து தன்னுடைய வேர்வையை வந்து நனைச்சி அதை தொடச்சி அந்த உருவத்துக்கு வந்து நீங்க இது கருப்பு உளுந்தாலும் கூட செய்யலாம் இருந்தாலும் உங்க காலடி மண்ணே போதுமானது உங்க காலடி மண் அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க என்ன செய்யறீங்க கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க இந்த அரிசி மாவை எடுத்து உங்க காலடி மண்ணை எடுத்து நீங்க உருவ பொம்மையா செய்து சிறு உருவ பொம்மையா இருந்தாலும் பரவாயில்ல செய்துட்டு அதுல வந்து கருப்பு வசதி அந்த கருப்பு துணி சொல்லி நான் சொன்னேன் இல்லையா அதை எடுத்து உங்களுடைய வேறு தண்ணியை தொடச்சி அந்த பொம்மைக்கு வந்து நீங்க நல்லா சுத்தி விட்டுடுங்க சுத்தி வச்சுட்டீங்களா ஒரு மண் பாத்திரத்தெல்லாம் இதெல்லாம் செய்யலாம் அப்படிலாம் வாழை இலையில செய்யலாம் அப்படின்னு கேட்டாக்கா எருக்கும் இலை மேல வச்சு செய்யலாம் அதை இது மாதிரி செஞ்சுக்குங்க செய்துட்டு அது மேல வந்து வெறும் குங்குமத்தை தான் போடணும் மஞ்சள் போடக்கூடாது வெறும் குங்குமத்தை மட்டும் போட்டுட்டு இதுல என்ன பண்ண வேண்டினாக்கா இந்த மூணு சாதம் திருஷ்டிக்காக பிடிப்பாங்க பாத்தீங்களா கருப்பு வெள்ளை சகப்புன்னு அந்த மாதிரி மூணு ரெண்டா சாதத்தை வந்து தனியா பிடிச்சு கயிறு கேல வச்சுடுங்க வச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் குச்சி வாங்கிட்டு வந்துங்க காஞ்சி எருக்கம் குச்சி வாங்கிட்டு வந்துட்டு நவகிரக சாம்பிராணி வாங்கிக்கோங்க எட்டி விதைய கூட வாங்கிக்கோங்க இதையெல்லாம் நல்லா உணர்த்தி செய்து வீட்லேயே வச்சுட்டு ஒரு பெரிய மண் பாத்திரத்தை கூட எடுத்துக்கங்க பரவாயில்ல சின்ன மண் பாத்திரம் இல்ல அதாவது சாணகம் சொல்லுவாங்க இல்லையா சாப்பிடுவா மாதிரி ஒரு பாத்திரத்தை மேல மூடி மாதிரி அது மண் பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து அதுல வந்து இது எல்லாமே ஒன்னா வச்சுக்கோங்க வச்சுட்டு இருக்கு பாத்தீங்களா கற்பூரம் வந்து வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிக்கோங்க கற்பூரம் வந்து நிறைய வாங்கிக்கோங்க பூங்கருப்பு பூங்கற்பூரமா இருக்கக்கூடாது வில்ல கற்பூரமா இருந்தாக்கா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இது அனைத்தையும் வாங்கி என்ன பண்ணீங்க யாருக்கு வந்து இந்த மாதிரி துஷ்ட ஆத்மாக்கள் வந்து பிரச்சனையா இருக்கோ அவங்களுடைய தலைமுடி வந்து இருந்தா வலது பக்கமா வெட்டிக்குங்க இருந்தா இடது பக்கமா வெட்டிக்குங்க காலடி மண் வந்து இருந்தா வலது கால் மண் எடுத்துக்கோங்க இருந்தா இடது கால் மண் எடுத்துங்க அந்த மண்ணை எடுக்கும் போது கீழே வந்து மிரிச்சிட்டீங்க இல்லையா அதே மிரிச்ச உடனே நீங்க இடது பெண்ணா இருக்கிறீங்கன்னாக்கா இடது தான் எடுக்கணும் ஆனா இருந்தால் வரது கையால் தான் எடுக்கும் இது எடுத்து அந்த கையில மாத்தீங்கன்னு அந்த கையில எந்த கையில மாத்தீங்கன்னாலும் கூட இதெல்லாம் போட்டு உருவையா செய்து இதை கொண்டு வந்து வச்சுட்டு வீட்டில் என்ன பண்ணீங்கன்னாக்கா வீட்டுக்கு முன்பக்கம் அதான் வீட்டு உள்ள வாசல் வைக்கணும் வாசல் பக்கமா பாக்குறீங்க வீட்டு திரும்பி பார்க்க வரணும் செஞ்சு முடிச்சிட்டு புரியுதுங்களா ஒரு கோழி அதான் கேட்டீங்கன்னாக்கா நீங்க சைவமாக இருந்தாக்கா கருங்கோழி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்களாக்கா நீங்க எலுமிச்சை பழமோ இல்லை வெள்ள பூசணிக்காவ கல்யாண பூசணிக்காய் சொல்லுவாங்க அந்த கல்யாண பூசணிக்காவை நம்ம திருஷ்டிக்காக வந்து ஒரு சின்னதாக பள்ளம் மாதிரி வெட்டி அதுல வந்து உள்ள வந்து குங்குமத்தெல்லாம் காசெல்லாம் போடுவோம் இல்லையா அதுல நீங்க காசை போட வேண்டியது இல்ல காசை போட்டீங்கலாம் இன்னொருத்தருக்கு பறிச்சி போயிட்டு அவங்க குடும்பத்தில் தொல்லை கொடுத்து ஆரம்பிக்கும் உங்களை விட்டு விலகினா போதுன்னு நினைங்க இன்னொருத்தர் குடும்பம் நாசமாகணும்னு நினைக்க கூடாது சரி அப்படி சரிங்களா என்ன வந்து குங்குமத்தை போட்டுருந்தாக்கா அறுத்து குங்குமத்தை போடுங்க கல்யாண பூசணிக்கா வரும் வெள்ள பூசணிக்காய் வந்து அதுக்குள்ள வந்து குங்குமத்தை போடுங்க போட்டுட்டீங்களா இது எல்லாமே என்ன பண்ணுங்க எட்டு முறை எட்டு முறை அந்த உருவ பொம்மைய எட்டு முறை உங்க தலைய சுத்தி கேளு வைங்க அந்த கருப்பு செவப்பு வெள்ள சாதத்தை ஒவ்வொன்றும் எட்டு முறை எட்டு முறை சுற்றி அந்த பொம்மை மேலே வையுங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா எருக்கங்குச்சியை சுற்றி அது மேலே வையுங்க கால் அந்த வித உங்க தலை முடி வந்து நீங்கள் எடுத்தீங்க பாத்தீங்களா அதை எடுத்து அந்த பொம்மைக்கு வந்து கரெக்டாக சுத்திடுங்க சுத்திட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த பொருட்களை எல்லாம் சுத்தி வீட்டை திரும்பி பார்க்காம அது வந்து இன்னொரு மண் பாத்திரத்தை போட்டு மூடி வெளியில கொண்டு போங்க வெளியில கொண்டு போயிட்டு முதல்ல என்ன பண்றீங்க கேட்டீங்களாக்கா இந்த இடுகாட்டில் வந்து பிணத்தெல்லாம் எல்லாம் வச்சு திருப்புவாங்க பார்த்தீங்களா அந்த இடத்துல கொண்டு போயிட்டு கருப்புரம் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்களா நிறைய கற்பூரத்தை வாங்கிட்டு போய் போட்டு எரிச்சிட்டு எரிக்கும் போதே என்ன பண்ணுங்க எரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கல் கையில் எடுத்து வச்சுட்டு வாங்க வச்சுக்கிட்டு வந்து அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கரும் கோழி ஒன்று வாங்கிட்டு போனீங்க பாத்தீங்களா அந்த கோழியை நம்ம தலையை சுற்றி பலி கொடுங்க பலி கொடுத்து ரெண்டா அறுத்து ரத்தத்தை வந்து அந்த மண் பாத்திரத்தை மேல செதற விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த பக்கம் தலையும் அந்த பக்கம் வந்து உடலையும் நீங்க மாத்தி போடுங்க வலது பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த பக்கம் அறக்குறீங்கன்னு பாருங்க அறுத்த கோழிய வந்து வலது பக்கம் இடது பக்கம்ன்றது மாத்தி போடணும் மாத்தி போட்டுட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மண் பாத்திரத்துல நீங்க கொண்டு போன பொருட்களை எல்லாமே கீழே வச்சு ஒரு பெரிய கல்லால் அலை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு எரிஞ்சிட்டு அணையும் போது கல்லை தூக்கி போட்டு உடைச்சிட்டு அதை தாண்டி திரும்பி பார்க்காம வரணும் வந்த உடனே வீட்டுக்குள்ள நேரம் போய் நுழையக்கூடாது ஏதாச்சும் வந்து ஒரு சின்டெக்ஸோ அப்படின்னு கேட்டாக்கா போரோ அப்படின்னு கேட்டால் கிணறோ அப்படின்னு கேட்டால் ஏரி குலையங்களை அந்த அந்த தண்ணியால் போயிட்டு சுத்தமாக கை கல்லாம் கழுவிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க கொஞ்ச நேரம் போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போயிட்டு காளி கோயில் துர்கை கோயில் அம்மன் கோயில் சிவன் கோயில் இந்த கோயில் எதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் ஒரு கோயில் இருந்தாக்கா அந்த கோயிலை போயிட்டு தங்கிட்டு வரலாம் இல்லை இல்லைன்னா போய் சுத்திட்டு வரலாம் அது சுத்திட்டு வந்து குளிச்சுட்டு தாங்க போங்க போயிட்டு அதெல்லாம் செய்துட்டு வாங்க உங்க உடலை வந்து பல ஆண்டு காலமாக பிடித்து இருக்கக்கூடிய இந்த துஷ்ட ஆத்மாக்கள் இருந்து முழுமையாக விடுபட்டு உங்க குடும்பத்தில் சந்தோஷமும் நல்லதும் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவுல சந்திக்கிற நன்றி வணக்கம்